ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி ஒரு டிசைன் ப்ளவுஸ், ஈஸியாக புதுசான டிசைன், ஆனால் பிகினர்ஸ்க்கு கூட புரிகிற மாதிரி ஈஸியான டிசைன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கெல்லாம் வந்துட்டு பழைய மாடலில் தான் வரும், ஆனால் முடிக்கும் போது புது டிசைன். இது உங்களுக்கு ஈஸியாக நீங்களும் கற்றுக்கிற மாதிரி எப்படி சொல்லித்தரேன்னு கவனமாக கேட்டு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போது நம்ம இது வந்து கேன்வாஸ் கிளாத் இருக்கு இல்லையா, எப்போவுமே கேன்வாஸ் கிளாத் சரியான அளவு கட் பண்ணி இந்த பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி வச்சுக்கோங்க இல்லைங்களா, இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சேம் ப்ளவுஸ் என்ன கலரோ மெட்டீரியலோ அந்த மெட்டீரியலில் தான் நீங்கள் இதை தைச்சி வைக்கணும், சரிங்களா? இந்த டிசைனுக்கு இந்த மாதிரி தான் பண்ணணும். கான்ட்ராஸ்ட் கலர் யூஸ் பண்ண வேண்டாம். இது வந்துட்டு இந்த மாதிரி தைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கேன்வாஸ் எப்படி கட் பண்ணணும், எந்த அளவு கட் பண்ணணும் அப்படின்றதெல்லாமே நம்மளோட சேனலில் பிளேலிஸ்ட்டில் வீடியோவில் இருக்குது, போய் செக் பண்ணிக்கோங்க. இப்போது இதை தைச்சி வச்சதுக்கப்புறமா இதை வந்துட்டு கரெக்டாக நேராக வச்சு நம்ம பின் பண்ணிக்கணும். தைக்காத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பின் பண்ணிக்கோங்க. அப்படி பின் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கோணையாவோ அந்த மாதிரி அளவுகள் மாறாமல் நல்லா அழகாக நீட்டாக வரும். பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிவிட்டு கரெக்டாக வச்சு பின் பண்ணிடுங்க. இது வந்து இந்த கேன்வாஸ்னோட அகலம் வந்து நான் 1.25 சென்டிமீட்டர் எடுத்திருக்கேன். இந்த டிசைனுக்கு கொஞ்சம் அகலமாக தேவைப்படும், அதனால் 1.25 சென்டிமீட்டர் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை ஸ்டிச் பண்ணலாம், சரிங்களா? எப்போவுமே இந்த கேன்வாஸ் வச்சு திருப்புவீங்களா, அந்த மாதிரி இல்லாமல் ஃபஸ்ட்டு மேலே வச்சு தைக்கிறேன். இதுக்கப்புறமா நம்ம லைனிங் கிளாத்தை வச்சு திருப்பி தைப்போம். இதில் ஒன் பை ஒன்னாக நான் எப்படி தைச்சிட்டு வரேன் அப்படின்றத நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே புரியும், சரிங்களா? இந்த வளைவுகள் வர்ற இடத்துல இப்படி துணியை இப்படி வளைச்சி கொடுங்க, சரிங்களா? நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கிறது தான். இந்த கையை எப்படி கொண்டுட்டு போகிறோம், இந்த வளைவுக்கிட்ட கையை எப்படி வச்சு திருப்புறோம், இது எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க. ஒன்லி வெறும் தைக்கிறத மட்டுமே கவனிக்காமல் அவங்க எப்படி விரல் அதை பிடிக்கிறாங்க அப்படின்றதுலேருந்து கவனிச்சிங்கன்னா தான் நீங்களும் அதே மெத்தட் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு அழகாக வரும். இப்போ இதை தச்சாச்சு. இதுக்கு மேலே லைனிங் கிளாத்து. என்னடா இது ஆல்ரெடி நம்ம இது முன்னாடியே தைக்கிறது தானே அப்படி யோசிக்காதீங்க. இதுக்கு மேலே தான் இதுக்கான டிசைனே இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இதை கரெக்டாக தைக்கணும். அதனால் இதை வந்து இதுக்கு மேலே வச்சு தைச்சிருவோம் நம்ம. நல்ல ஒரு புதுசான டிசைனு, கான்ட்ராஸ்ட் கலர் கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். வச்சு அது மேலே ஒரு பட்டன் மாதிரி பாசி மாதிரி வச்சு தைச்சி முடிக்கிற மாதிரியான டிசைன் இது. நல்லா அழகாக இருக்கும். நீங்கள் யாருமே புதுசாக தைச்சிருக்கிறவங்க இன்னும் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க, இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க, சரிங்களா? டிசைன் முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், இந்த டிசைன் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுதா அப்படின்றதையும் கமெண்ட்டில் எனக்கு சொல்லிடுங்க.
இப்போ நம்ம வந்துட்டு தைச்சாச்சு. இதை நம்ம திருப்பி தைச்சுக்கணும். எப்பவும் வழக்கம் போல் தைப்போம் இல்லைங்களா, லைனிங் கிளாத்தை உள்ளே வச்சு திருப்பி தைப்போம் இல்லையா, அதே மாதிரி திருப்பி தைச்சிக்கலாம். நூலும் அப்படி தான், கலர் எந்தெந்த கலர் போடணுமோ அந்த டயத்துக்கு தகுந்த மாதிரி கலர்களையும் மாற்றிக்கோங்க. கலர் மாற்றுறதுக்கு சிரமப்பட்டுட்டு விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கலர் ப்ளவுஸ்னோட இது வந்து நீட்னஸ் வந்து நல்லா இருக்காது. இதில் பாதியோட நூல் தீர்ந்துருக்கு, நான் அதை முடிக்கிறேன். தைச்சாச்சு. இப்போ இதை நம்ம வந்து திருப்பி தைக்கலாம். இது வரைக்குமே எல்லாருமே ஆல்ரெடி முன்னாடியே நீங்கள் பண்ணியிருப்பீங்க தான். அதனால் பெருசாக புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். மற்றபடி இதை ரெகுலராக தைக்கிறவங்க இதை எல்லாத்தையுமே பண்ணியிருப்பீங்க. இதுக்கப்புறமா வர்றது தான் புது டிசைன், சரிங்களா? இதை நம்ம படித்து பதிமான தையெல்லாம் நான் ஒன்று போட்டுடுறேன். அது இந்த ஓரத்தில் மட்டும் போட போகிறேன், அந்த பக்கமாக தைக்க போகிறதில்ல, அது ஓப்பனாக தான் இருக்கணும், சரிங்களா? இப்போது இதுக்கு வந்து இந்த சாரீ கலர் வந்துட்டு ஒரு மாதிரி எல்லோ கலர், வெந்தய கலர் மாதிரி ஒரு கலர் இந்த சாரீ, சரிங்களா? அந்த கலரில் மெட்டீரியல் தேவைப்படும். நீங்கள் சில்க் காட்டன் எடுத்துக்கோங்க. இல்லை உங்கள்கிட்ட சில்க் காட்டன் ப்ளவுஸில் மீதி இருக்கிறத எடுத்து வச்சுருந்தீங்கனாலும் அதை எடுத்துக்கிட்டாலும் சரி. நான் சில்க் காட்டன் சாரீ கலரில் ஆல்ரெடி வாங்கி வச்சுருக்கேன், சரிங்களா? நீங்களும் அதே மாதிரி உங்களோட கலருக்கு தகுந்த மாதிரி சில்க் காட்டன் மெட்டீரியல் வாங்கிக்கோங்க. இந்த டிசைனுக்கு அந்த மெட்டீரியல் கொஞ்சம் ஒரு அரை மீட்டர் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் வாங்கிக்கோங்க. அதுக்கு தகுந்த பில்லு நீங்கள் போட்டுடுங்க. வாங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த சில்க் காட்டனுக்கும் எக்ஸ்ட்ரா பில்லு போடுங்க. அப்போ தான் வந்து நல்லா உங்களுக்கு கட்டுப்படி ஆகும் தைக்கும்போது. அழகாக இந்த வளைவுகள் எல்லாம் கச்சிதமாக நான் இங்கே வளைச்சி விட்டு தைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த ஷோல்டர் பகுதியையும் நம்ம வந்துட்டு ஒரு ஃபினிஷிங் தையல் போட்டுடலாம். போட்டாச்சு. இப்போ இந்த குண்டூசியெல்லாம் நான் எடுத்துட்றேன். எடுத்துட்டு கீழேயும் ஒரு மடிப்பு மடித்து தைச்சிக்கலாம். அப்போ தைக்கும்போது அப்போ தான் இந்த இடம் உங்களுக்கு நீட்டாக வரும். கீழேயும் துணி விட்டுருக்கிற அளவுக்கு மடித்து இதை ஒரு ஃபோல்ட் பண்ணி ஒரு தையல் போட்டு வச்சிடலாம். டிசைன் ப்ளவுஸ் தைக்கும்போது சுருக்கு சுருக்காக வராமல் இருக்கிறதுக்கு கீழ் மடிப்பையும் ஃபஸ்ட்டு மடிச்சிருங்க. அப்போ உங்களுக்கு சுருக்கு சுருக்காக விழாது, சரிங்களா? இந்த இடத்துல வரும்போது துணியை நல்லா இப்படி நீவி விட்டு மடிங்க. கரெக்டாக நீவி விட்டு இதை ஃபோல்ட் பண்ணிங்கன்னா தூக்குன மாதிரி இருக்காது, நல்லா நீட்டாக இருக்கும் இந்த இடம், சரிங்களா? இப்போ இங்கேயும் கரெக்ட் பண்ணிக்கோங்க. கரெக்ட் பண்ணி வச்சு இதை ஃபோல்ட் பண்ணுவோம்.
இப்போது சில்க் காட்டன் துணி நான் எடுத்து வைக்க சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது எடுத்து வாங்கி வச்சுருக்கேன் ஆல்ரெடி. இப்போ பார்த்தீங்கன்னா தேவையானது நிறைய கட் பண்ணியிருக்கேன். இது ஒரு ஒரு சதுரமும் இது வந்து நான் வெந்தய கலர் சாரின்னு சொன்னேன் இல்லைங்களா, வெந்தய கலரில் வாங்கி வச்சுருக்கு. 3 சென்டிமீட்டர் அகலம், 3 சென்டிமீட்டர் உயரம். இது மாதிரி இந்த கழுத்து சுற்றிலும் வைக்கிறதுக்கு எத்தனை பீஸ் தேவைப்படுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை நம்ம எப்படி மடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மடித்து தைச்சி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடிங்க இந்த மாதிரி. அடுத்தது ரெண்டாவது மடிப்பு மடிங்க, சின்ன முக்கோணமாக வந்துருச்சு. அதுக்கப்புறமா மூணாவதாக ஒரு மடிப்பு இப்படி மடித்து இதை இப்போ நம்ம தையல் போட்டுக்கலாம். அதே மாதிரி தேவைப்படுற பீஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஃபோல்ட்டு, இன்னொரு வாட்டி காமிக்கிறேன் பாருங்கள், ரெண்டாவது ஃபோல்ட்டு, மூணாவது ஃபோல்ட்டு, இந்த பிசுறு இருக்கிற பகுதியில் தையல் போடணும் நம்ம. சரிங்களா? ஆல்ரெடி தேவையான பீஸ் எல்லாத்தையுமே நான் தைச்சி வச்சிட்டேன். இது உங்களுக்கு இந்த மடிப்பை காமிக்கணுன்றதுக்காக ஒரு 4 பீஸ் நான் தைச்சி காமிக்கிறேன். இந்த மாதிரி 4 மடிப்பு, 3 மடிப்பு வருது, முக்கோணமாக சின்ன முக்கோணமாக வரும் உங்களுக்கு. மீதி எல்லாமே நான் தைச்சி ஆல்ரெடி முன்னாடியே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? ரெண்டாவது மடிப்பு, இப்போது மூணாவது மடிப்பு. மூணாவது மடிப்பில் இந்த பிசுறு இருக்கிற இடத்துல தையல் போடுறோம். ஓகேவா? புரிஞ்சுதா உங்களுக்கு எப்படி மடித்தேன்னு? புரியாதவங்க மறுபடியும் ஒரு வாட்டி வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். சரிங்களா? இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ நான் இதில் தேவையான பீசஸ் நிறைய ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெந்தய கலரில் இருக்கிற பீஸ் இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த பகுதி இருக்கு இல்லைங்களா, இங்கே மேலே நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ண போகிறோம். அதனால் அங்கே கொஞ்சம் விட்டுடுங்க. விட்டுட்டு கீழே இங்கே கொஞ்சம் கேப் விட்டு இப்படி ஆரம்பிங்க. இப்படி ஆரம்பித்து இந்த பிசுறு பூரா உள்ளே போயிடுற மாதிரி தேய்ங்க. இங்கே பார்த்துக்கோங்க, இந்த பிசுறு பூரா உள்ளே போயிடணும். இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணி அதை அப்படியே தேய்ச்சிட்டு வரணும் நம்ம. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இன்னும் 2 ஸ்டெப்பு இருக்குது இதுக்கு. இவ்வளோதானா அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இதுக்கு மேலே இன்னொரு டிசைன் இதில் வரும். இதை நம்ம தைச்சி முடிக்கும்போது இன்னொரு அழகான டிசைன் உங்களுக்கு வந்துட்டு வரும். வெயிட் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க வீடியோவை. இப்போது இந்த 4 மடிப்பு இருக்கிற பகுதி இருக்கு இல்லையா, இந்த 4 மடிப்பு இருக்கிற பகுதி இருக்கு இல்லையா, இது இப்படி வச்சு தைக்கிறீங்கன்னா எல்லாமே இதே மாதிரியே தேய்ங்க. ஒன்று இப்படி, இன்னொன்று இப்படி, இந்த மாதிரி தைக்காதீங்க. எல்லாமே இந்த பொசிஷன் இப்போது இந்த இதில் வந்து வச்சு தைக்கிறீங்கன்னா அடுத்ததும் இதே மாதிரியே வச்சு தேய்ங்க. அதே மாதிரி எப்படி வச்சு கேப் இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் கேப் இருக்க தேவையில்லை. அடுத்தது அந்த மாதிரி வைங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப ஒன்று மேலே ஒன்றும் இல்லை, அதுக்குன்னு தள்ளியும் இல்லை. அடுத்ததாக அதை வைக்கிறோம். நான் தைச்சிக்கிட்டே வரேன், நீங்கள் கவனித்து பார்த்துக்கிட்டே வாங்க, உங்களுக்கு புரியும். சரிங்களா? இந்த ரவுண்டு ஃபுல்லாக இதே மாதிரி நம்ம கரெக்டாக இது முடிகிற இடத்துல இது ஸ்டார்ட் ஆகணும். அது மேலேயே ஸ்டார்ட் ஆகக்கூடாது, அதுக்கு அடுத்து தான் ஸ்டார்ட் ஆகணும். அதையும் கவனிச்சுக்கோங்க. அப்படி இருந்தால் தான் இந்த டிசைன் பண்ணும்போது கரெக்டாக நல்லா வரும். இப்படியே வரிசையில் உங்களோட ப்ளவுஸுக்கு எவ்வளவு பெருசாக வேணுமோ, நீளம் எவ்வளவு பிட்டு இந்த மாதிரி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் இதை எடுத்து வச்சு தைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நான் அப்படியே வரிசையாக தச்சுக்கிட்டே வரேன். வளைவு வர இடத்துல கரெக்டாக அந்த வளைவு பார்த்து வளைவு மாதிரியே வைங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக நான் நல்ல வளைவில் வந்து உட்காரும் உங்களுக்கு. அந்த அடுத்து நம்ம பண்ண போகிற டிசைன் வளைவாக தெரியும் இல்லைங்களா? இல்லைன்னா அது கரெக்டாக வளைவாக இருக்காது. அதையும் கவனிச்சுக்கோங்க. இந்த வளைவு வர இடத்துல கரெக்டாக வளைச்சி கொடுத்து கொண்டுட்டு வாங்க. அடுத்தது ஒன்று இப்படி வச்சிங்கன்னா இப்படியே தான் எல்லாத்தையும் வைக்க சொல்லியிருக்கேன், அதையும் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஃபுல் ரவுண்டுக்கும் இதே மாதிரி நம்ம தைச்சு முடிக்கணும். ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக, சரிங்களா? கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா பிகினர்ஸுமே இதை ஈஸியாக தைக்கலாம். நம்மளால் முடியாதோ அப்படின்லாம் நீங்கள் நினைக்கவே வேண்டாம். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நிறுத்தி பார்த்தீங்கன்னா பொறுமையாக உங்களுக்கு புரிஞ்சிரும். பெரிய வேலை கிடையாது இதில். நீ அடுத்து கையில் தைக்கிற வேலை தான் இருக்குது. நான் அதை எப்படி பண்ணணுன்றதை உங்களுக்கு நான் ஒரு 2-3 இது செஞ்சு காமிக்கிறேன் பாருங்களேன், எவ்வளோ அழகாக அது வரும் இந்த டிசைன் அப்படின்றத. ஃபுல் ரவுண்டுக்கு நம்ம தைக்கும்போது தான் பார்க்க நல்லாயிருக்கும். தனியாக ஏதோ அந்த கலரை வச்சு தைச்ச மாதிரி இருக்கும். நம்ம அதே கலரில் கழுத்து பகுதியில் பீஸ் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் இதை தனியாக நம்ம தைச்ச மாதிரி இருக்கும். நம்ம இதை ஃபினிஷ் பண்ணும்போது எப்படி இது வந்துச்சு அப்படின்ற மாதிரி யோசிக்கிற மாதிரி இருக்கும். யாருமே தைச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இந்த டிசைனை நான் தைச்சேன் நல்லா வந்துருச்சு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இன்னொரு 4 வச்சோம்னா அவ்வளோதான் முடிஞ்சுது. அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடலாம், சரிங்களா? கரெக்டாக இந்த பிசுறுகளும் வெளியில் தெரியக்கூடாதுங்க, அதில் கவனமாக இருங்க. உள்ளுக்குள்ளே தான் இருக்கணும், வெளியில் தெரியக்கூடாது. அதே மாதிரி தள்ளி தள்ளியும் போயிடக்கூடாது. ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்ச மாதிரியும் வச்சிடாதீங்க. கேப்பு, சரிங்களா? கரெக்டான கேப் விட்டு கொண்டுட்டு வாங்க. அப்படியே அது அது முடிதான், அதுக்கு அடுத்த இடத்துல இது இருக்கணும், அடுத்த நூலில் தான் இது இருக்கணும், அது மேலேயே இருக்கக்கூடாது. அதுதான் இதனோட இந்த டிசைனோட கண்டிஷன். லாஸ்ட்டு நான் எடுத்து வச்சுருக்கிறது கரெக்டாக இருக்குது. முன்னாடி தைச்சு காமிச்சதை நான் அது ஃப்ரண்ட்டுக்கு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்க போகிறேன், சரிங்களா?
இப்போது வச்சு லாஸ்ட் வரைக்குமே தைச்சு கொண்டுட்டு வந்தாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது வந்துட்டு ஃப்ரண்ட்டுக்கு வைக்கிறதுக்காக நம்ம எடுத்துக்க போகிறோம். ஒவ்வொரு டிசைனுமே ஃப்ரண்ட்லேயும் பண்ணினீங்கன்னா தான் பார்க்க நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை முடிச்சாச்சு. இப்போ இனி நமக்கு ஊசி நூலில் தான் வேலை இருக்குது. அதை எப்படின்றத நான் இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு, பாருங்கள். இப்போது இதே சேம் கலர், இந்த துணி என்ன கலரோ அந்த கலரில் நூல் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நல்லாயிருக்கும். வேறு வேறு கலர் போட்டிங்க, இந்த எல்லோ கலர் போட்டிங்க அப்படின்னாலும் இது நல்லா இருக்காது. அதே கலர் போட்டுக்கோங்க. இல்லை எல்லோ கலரும் போட்டுக்கலாம். ஏன்னா எல்லோ கலர் மேலே தான் நம்ம தைச்சிட்டு வர போகிறோம். வேண்டாம், இந்த எல்லோ கலர், இந்த க்ரீன் கலர் வேண்டாம். நம்ம எல்லோ கலர் நூல் போட்டு தைப்போம். ஏன்னா க்ரீன் கலர் மேலே நம்ம தைக்க போகிறது இல்லை இல்லைங்களா? அதனால் எல்லோ கலர் நூலை நம்ம மாற்றிடுவோம். ஊசி நூலில் இந்த கலருக்கு மேட்சிங்காக இருக்கிற மாதிரி நூல் எடுங்க. எடுத்து கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு ரெட்டையாக மடிச்சுக்கோங்க. நாலாக மடித்து ரெட்டையாக மடிச்சுக்கோங்க. அந்த நாலாக போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரே தடவையில் அந்த இது வைக்கிற மாதிரி இருக்கும். இதை நான் ஒரு சதுரமாக வர மாதிரி அழகாக விரித்து காமிக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? நம்ம இந்த ஓரத்தில் வந்து முடிச்சு போட்டுக்குவோம். இந்த ஓரத்தில் ஒரு முடிச்சு போட்டுடுங்க. கோர்த்துட்டு அதே கலர் நூல் கோர்த்துட்டு முடிச்சு போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஊசி நூல் கையில் இருக்குது. இப்போ நம்ம இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதை இந்த பக்கம் வச்சிட்றேன். இந்த பூ துணியை இந்த இதை இப்படி இருக்கு இல்லைங்களா, இதை எப்படி எடுக்கணும் அப்படின்றத காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி எடுங்க. எடுத்துட்டு இப்படி மேலே இப்படி பண்ணிங்கன்னா இப்படி வரும். இப்படி வைங்க. தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி வரும். இப்போது கீழே நம்ம கரெக்டாக இந்த எட்ஜ் இருக்குது இல்லைங்களா, இந்த எட்ஜில் ஊசி நூலை குத்தி எடுத்துக்கலாம். இந்த எட்ஜில் குத்தி எடுத்து நான் வந்துட்டு இங்கே பாசியை கோர்க்கிறேன். கோர்த்து கீழே கொண்டுட்டு போய் முடிச்சிருக்கேன், சரிங்களா? கீழே முடிக்கும்போது இந்த இடத்துல ஒரு இப்படி ஒரு இன்னொரு இது போட்டுவிடுங்க. போட்டுட்டிங்கன்னா தான் அது ரொம்ப லூஸ் ஆகாது, இப்படி இருக்கும். அடுத்தது இன்னொரு வாட்டி எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு, இப்படி திருப்பி காமிக்கிறேன். இந்த இது இருக்கு இல்லைங்களா, இதை இப்படி எடுங்க. எடுத்துட்டு இப்படி மடிங்க. ஓகேவா? புரியுதா? இப்படி மடிச்சிங்கன்னா இப்படி சதுரமாக வரும். இந்த சதுரத்தினோட இந்த லாஸ்ட் எட்ஜு, இந்த லாஸ்ட் எட்ஜில் ஊசி நூலை குத்தி வெளியில் எடுங்க.
வெளியில் எடுத்துட்டு இப்போ இதில் நம்ம ஒரு பாசியை வச்சு நான் ஒரு 4 இது கட்டி காமிச்சிட்டு உங்களுக்கு ஃபுல் ஃபினிஷ் பண்ண ப்ளவுஸை காமிக்கிறேன், எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மெத்தடு நான் உங்களுக்கு காமிச்சாதான் புரியும் இல்லையா? இப்படி கீழே குத்திடுங்க. குத்தி நல்லா டைட்டாக இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு கரெக்டாக அந்த இதில் வந்து இழுத்துட்டு இங்கே ஒரு டைட்டாக ஒரு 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 லாக் போட்டுடுங்க. இந்த பக்கம் இப்படி ஒரு லாக் போட்டிங்கன்னா நகராது அங்கே இங்கே. இன்னொன்று காமிக்கிறேன் பார்த்துக்கோங்க. இதை இப்படி எடுங்க, இப்படி இப்படி ஓப்பன் பண்ணிக்கோங்க, இப்படி ஃபோல்ட் பண்ணுங்க. ஓகேவா? புரியுதா உங்களுக்கு? இப்படி ஃபோல்ட் பண்ணி இந்த கடைசியில் இந்த எட்ஜில் வச்சு இந்த லாஸ்ட்டில் தான் வரணும். கடைசி நூல் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் நம்ம வந்து ஊசி குத்தி வெளியில் எடுக்கணும். நடுவுலலாம் வந்துட வேண்டாம், அந்த டிசைன் பார்க்க அவ்வளோவா நல்லா இருக்காது. சரிங்களா? நடுவில் வந்துட வேண்டாம், ஓரத்தில் குத்தி எடுக்கணும். இதுவே வந்து இந்த எல்லோ கலருக்கு பதிலாக நல்ல டார்க் கலராக இருந்ததுன்னு வைங்களேன், நல்லா இந்த பாசி வைக்கும்போது சூப்பராக எடுப்பாக அழகாக இருக்கும். இது நல்லா பார்க்க கழுத்தில் நம்ம போடும்போது ப்ளவுஸை போடும்போது ஃபினிஷிங் வந்துட்டு பக்காவாக இருக்கும். இப்படி ஒரு இது லாக் பண்ணிடுறேன். இப்போ இது நான் ஃபுல் வேலைகள் முடித்த ப்ளவுஸு ஆல்ரெடி இன்னொன்று இதே மாதிரி மாடலில் தைச்சி வச்சுருக்கேன், அதை காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். நல்லா இருக்கா இந்த டிசைன்? நீங்களுமே எல்லாருமே தைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த டிசைன் புரியாதவங்க, எதை என்ன எப்படி பண்ணணும் அப்படின்னு தெரியாதவங்க மறுபடியும் கமெண்ட்டில் கூட கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.